பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, வழமை போன்று இன்று நாங்கள் அந்த பாரிசவாதம், நேற்றும் ஒரு நோயாளி பாரிசவாதத்தோட எங்களது வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டார். இப்போ பாரிசவாதம்னு சொல்கிற டைமில் இப்போ எல்லாருக்கும் தெரியும், பக்கவாதம்னு சொல்லுவாங்க. ஒரு கை கால் வேலை செய்யாமல் போன அல்லது வாய் ஒரு பக்கத்துக்கு இழுத்தம்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்படி நடந்து போனவர் எழும்பிட்டு பாத்ரூம் போனவர் விழுந்துட்டாரு, விழுந்ததுக்கு பிறகு கையை தூக்கையில கால் இழுபடுதும்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட ஒரு தப்பா அபிப்பிராயம், விழுந்ததால தான் அது அந்த காலும் கையும் அடிபட்டு. அப்படி இல்லை, அவர் காலும் கையும் அடிபட்டு பேலன்ஸ் இல்லாமல் போனதால ஒரு சைடுக்கு அவர் விழுறாரு. அதான் அந்த பாரிசவாதம்ங்கிறது. அந்த பிள்ளையான ஒரு எண்ணம் இருக்கு, அப்படி விழ விட்டுறப்படாதான் சொல்லுவாங்க. சில ஆட்கள் சொல்லுவாங்க, விழ விட்டுறப்படா, விழுந்தா தானே அந்த காலும் கையும் அடிபடுறது. அப்படி இல்லை, அதாவது அவர் பாரிசவாதம் வந்து பேலன்ஸ் இல்லாமல் போய் விழுறாரு. அப்போ இதில் பாரிசவாதம் வந்து வாரது உண்மையாக ரெண்டு வகையாக நடக்குது. ஒன்று வந்து நம்மளோட மூளைக்கு போகிற இரத்த குழாய் வந்து பிளாக் ஆனா எந்த சைடுக்குரிய இரத்த குழாய் பிளாக் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற கையும் காலும் அடிபடும். சரியானே? அது ஒன்று. மற்றது வந்து மூளைக்கு போகிற இரத்த குழாய் வெடிக்கிற, மூளையில் இருக்கிற நரம்புகள் வெடிக்கிற, அதாவது ஹை ப்ரெஷர், கண்ட்ரோல் இல்லாத ப்ரெஷர், சரியானே? அல்லது சடுதியான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு, ஒரு ஷொக்கான நிகழ்ச்சிகள், சரியானே? அப்படி ஒரு பெரிய சவுண்ட், அப்படியெல்லாம் ஹிஸ்டரி இருக்கு. ஒரு பொம்பிளாஸ்ட் பக்கத்தில் நிற்கிற ஆளுக்கு பாரிசவாதம் இருக்கு. என்ன ஒரு சவுண்டுக்கும் அந்த ப்ரெஷர் கூடி அந்த மூளையில் இருக்கிற ரத்த குழாய் வெடிக்கிற, வெடிச்ச உடனே எந்த பக்கத்துல மூளை பக்கம் ரத்தம் லீக் ஆகுதோ மற்ற சைடுக்கு கையங்காலும் அடிபடும். அப்போ ரெண்டு வகை. அப்போ நாங்கள் இதை பாரிசவாதம் வராமக்கு எங்களை பாதுகாத்து கொள்றோம்டா இப்போ இந்த ரெண்டையும் பார்க்கணும். அதாவது ஒன்று ப்ரெஷரை வந்து கட்டுப்படுத்தணும். இப்போ ப்ரெஷர் இருக்கிற ஆட்கள் அதை ரெகுலராக ப்ரெஷரை செக் பண்ணணும், அதை கிளினிக் ஃபாலோ அப் இருக்கணும். அதில் மெயினாக வந்து நான் கூடுதல் அட்வைஸ் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்படியான வருத்தங்களுக்கு கிளினிக் போகணும் கட்டாயம். இந்த ப்ரைவேட்டில் மருந்து குடிக்கிற ஆட்கள், ஃபார்மசியில் மருந்து எடுத்து பாவிக்கிற ஆட்கள்லாம் செக் பண்ணுறதில்ல. அவங்க நினைக்கிற அப்படின்னு சொல்லி, நான் ப்ரெஷரை குளிசை குடிக்கிறேன் தானே இதை நினைச்சிக்கிட்டு அவங்க செக் பண்ணாமல் குடிச்சிட்டு இருக்கிற. ஆனால் அந்த ஆரம்பத்தில் இருந்த ப்ரெஷரை கொடுத்த குளிசைக்கு பிறகு அவருக்கு ப்ரெஷர் கூடி இருக்கும், ஆனால் அவருக்கு தெரியா அதே குளிசையை பாவிச்சுட்டு இருப்பார். இப்போ கிளம்புல ஒரு 3 மாதத்துக்கு முதல்ல 6 மாதத்துக்கு முதல்ல ஒரு கன்சல்டண்ட்டை காட்டி எடுத்த மருந்தை தொடர்ந்து பாவிச்சுட்டு இருப்பாங்க. இடையில ப்ரெஷர் கூடி இருக்கும் அவர் உடம்புல, ஆனால் அவருக்கு தெரியா, அவர் நினைக்கிற நாம குளிசை போறதால பிரச்சனை நினைப்பார். ஆகவே அந்த கிளினிக் ஃபாலோ அப் ஒன்று கட்டாயம் இருக்கணும். இருந்தால் ரெகுலரான ஃபாலோ அப் இருந்துச்சுன்னு சொன்னால் வந்து நாங்கள் அதுக்கு டைமுக்கு டைம் ப்ரெஷர் குடிசையை அட்ஜஸ்ட் பண்ணலாம், கூட்டலாம், அல்லது நல்லா குறைஞ்சிட்டு இருந்தால் குறைக்கலாம். ஆகவே இப்படி ப்ரெஷரை வந்து ஒழுங்கான முறையாக கட்டுப்படுத்தினாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாரிசவாதம் ப்ரெஷரால் வார பாரிசவாதத்திலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள இயலும்.
அதே மாதிரி மற்றது வந்து இரத்த குழாயில் அடைக்கிறது. அதாவது உதாரணமாக கொலஸ்ட்ரால் வந்து கண்ட்ரோல் இல்லாமக்கு குருதி குழாய்களுக்குள்ள கொலஸ்ட்ரால் படிஞ்சிருந்தா அப்போ மூளைக்கு போகிற இரத்த குழாய்கள் வந்து ஒடுக்கமாக இருக்கும். அப்போ அதால் வந்து சில டைம்களில் நம்மளோட குருதியில் ஒட்டோவா வந்து குளோட்டிங் நடக்குது, அதாவது ரத்தம் உறையுது சில டைம்களில். அப்போ ரத்தங்கள் வந்து கட்டியாகி அந்த ஒரு சின்ன ஒரு கட்டி போய் அந்த ஒடுக்கமான இடத்துல நேரத்துடைய இரத்த குழாய்க்குள்ள கொழுப்பு அடைச்சிருக்கும். அதால அந்த இடவு சின்ன இருக்கும், அதுக்குள்ள ஒரு கொழுப்பு கட்டி அந்த ரத்த கட்டி ஒன்று போய் அடைச்சிருந்தா அந்த ரத்த கட்டி கரையும் மட்டும் என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா அந்த இரத்த குழாயால சப்ளை பண்ணப்படுற அந்த மூளை இந்த பகுதி வந்து ரத்தோட்டம் இல்லாதால இறந்துட்டு இருக்கும். சரியான இறந்துட்டு போகும். இப்போ சில டைம்களில் சில ஆட்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் டைம் வந்து கிளியர் ஆகவும் இருக்கு. ஒரு ஒரு 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் 1 ஹவரில் கிளியர் ஆக முடியும். அது என்னன்னா அந்த ரத்த குழாய் டக்குன்னு கரைஞ்சிட்டு ஒரு பிளாக் ஆகி ரத்த குழாய் கரைஞ்சி சில ஆட்கள் ஒரு 1 வீக்கில் அந்த ரத்த குழாய் கரைஞ்சாலும் சில ஆட்களுக்கு அந்த மூளை நரம்புகள் வந்து இயங்க தொடங்கிடும். சில ஆட்களுக்கு 1 மந்த் போகும், சில ஆட்களுக்கு 1 இயர் 2 இயர்ஸ் போகும். இப்படி அந்த ரத்த ஓட்டம் வந்து அந்த பிளாக் ஆகிறதால வருது. அப்போ அதை நாங்கள் வந்து எங்களோட கொலஸ்ட்ராலை செக் பண்ணுறது ரெகுலராக வந்து நம்ம தெரியும் எல்லாருக்கும் ஒரு 35 இயர்ஸுக்கு மேலே போகக்குள்ள எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்கள்லையும் வந்து என்சிடி கிளினிக்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து கொலஸ்ட்ரால், சுகர், ப்ரெஷர், அந்த பாடி வெயிட் அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதில் வந்து நாங்கள் எங்களை போட்டுக்கிட்டோம்னா வருத்தம் இல்லாத ஆட்கள் அதில் பதிஞ்சு கொண்டோம்னா நாங்கள் ரெகுலர் செக்அப் பண்ணலாம். இப்போ ரெகுலராக செக் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் அந்த கொலஸ்ட்ராலை மெயின்டைன் பண்ணிட்டோம்னு சொன்னால் கூட விடாமக்கு மெயின்டைன் பண்ணினோம்னா அந்த பிளாக் வரதுக்குரிய சான்ஸ் குறையும். அதோட இப்போ சில பேஷண்ட்களுக்கு வந்து இப்போ கொலஸ்ட்ரால் டேப்லெட் பாவிக்கிற ஆட்களுக்கு வந்து அஸ்பிரினுங்கிற குளிசை கொடுப்பாங்க. அஸ்பிரின் அடுத்து குளோபிட், இந்த ரெண்டு குளிசை இருக்குது, அது ரெண்டும் கொடுப்பாங்க. அதில் ஃபங்க்ஷன் என்னென்னா அந்த அஸ்பிரினும் குளோபிட்டும் அந்த ரத்தத்தை வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கொள்கிறேன். அது ரத்தம் வந்து இறுக்கம் இல்லாமக்கு குளோட்டாகாம உரையாமக்கு, அதாவது குருதி சிறுதட்டுகள் வந்து ஒட்டவா உள்ளுக்கும் உறையிற தன்மை ஒன்று, அந்த உறையிற தன்மையை குறைக்கிறது தான் அந்த அஸ்பிரினும் குளோபிட்றே வேலை. அப்போ அது பாவிக்கிறார்கள், அதை விடக்கூடாது. அதை சில ஆட்கள் வந்து மிஸ் பண்ணுறது. அது சில டைமில் ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கில் முடிஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த டேப்லெட்டை வந்து எடுக்காம விடுறது. அது முக்கியமான குளிசை. அது தொடர்ந்து ரத்தத்தை உறைய விடாமல் பாதுகாக்கும். அது இந்த ஸ்ட்ரோக் வாரது, அதே மாதிரி ஹார்ட் அட்டாக், இருதய தசைகளுக்கு பிளாக் வந்தால் தான் ஹார்ட் அட்டாக் வர. அப்போ இது ரெண்டையும் வந்து அது பாதுகாக்கும். ஆகவே இப்படி அந்த டேப்லெட்ஸ்கள் பாவிக்கிறார்களும் அது ரெகுலராக பாவிச்சிருந்தால் நாங்கள் இந்த பாரிசவாதம் வாரத்திலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்குறேன்னா கேட்கலாம், இல்லாட்டி நாங்கள் இதோட முடிச்சு கொள்ளையிலும்.
பாரிசவாதத்தை பொறுத்த மட்டும் ஹெமிப்ளீஜியா, குவாட்ரிப்ளீஜியா, மோனோப்ளீஜியான்னு சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக வந்து எங்கள் ஏரியாவில் ஹெமிப்ளீஜியான்னு சொல்கிறது கொமன் ஆயிருக்கு. இவ்வாறான பாரிசவாதங்களை வந்து தனித்தனியாக நம்ம தவிர்த்து கொள்ள என்ன செய்யலாம்?
அதாவது இப்போ நான் சொன்ன விடயங்கள் தான். இப்போ குவாட்ரிபிளிஜியானா 4 லிம்பும் வந்து பிளாக் பண்ணுறப்படுது. அது வந்து அந்த மேஜர் ஏரியாவில் வந்து பிளாக் வந்தால் அது வரும். மொனோபிளிஜியானா ஒரு லிம்ப், அதாவது ஒரு கை ஒரு கால் அப்படி வாருது. அது மிச்சம் ரயா என்றால் அந்த பிரதான குழாய்கள் தான் பிளாக் வாரு. அப்போ அதில் தான் அந்த ஒரு சைட் வருது. அப்போ இதை நாங்கள் தடுக்கிறோன்னா சொன்ன விடயங்கள் தான். ஒன்று, ப்ரெஷர்காரர்கள் ப்ரெஷரை வந்து கட்டுப்பாடில் வச்சுக்கொள்வது, மாத்திரைகள் ஒழுங்காக பாவிக்கிறது, அது ப்ரெஷர் கட்டுப்பாடு கூடிய சில செயற்பாடுகள் இருக்குது, உப்பு பாவனையை குறைக்கிறது அந்த செயற்பாடுகள். அதே மாதிரி ரெகுலரான எக்ஸசைஸ் வந்து ப்ரெஷரை குறைக்கும். நாங்கள் முந்தைய ஒரு பேசியிருக்கோம், அந்த பழங்கள் அதிகமாக சாப்பிட்றது, அதாவது சோடியம் தான் ப்ரெஷரை காரணம். அப்போ பொட்டாசியம் உள்ள உணவுகள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நாங்கள் ஃப்ரூட்ஸ்கள் அதிகமாக எடுத்தோம்னு சொன்னால் எங்களோட ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ள இயலும். அதே மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கிறது, என்ன நண்பர்கள் வட்டத்தோட ஃபேமிலியோட மகிழ்ச்சிகரமான சூழல், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது தான் அடுத்தது ப்ரெஷரை கூட்டுறது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸான சூழ்நிலையில் நாங்கள் வந்து எங்களை ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற சில செயற்பாடுகள், அதில் உடற்பயிற்சி, மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை நாங்கள் அமைத்துக் கொள்றதெல்லாம் வந்து எங்களோட ப்ரெஷரை குறைக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு, அதுக்குரிய டேப்லெட்ஸ்களை பாவிக்கிறது, அவ்வாறான பழக்கங்களை, கொலஸ்ட்ரால் உணவுகளை நாங்கள் குறைத்துக் கொள்வது, இவ்வாறான விடயங்களை கொண்டு நாங்கள் எங்களோட பாரிசவாதம் வாரத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள இயலும்.
பாரிச.